Ethirneechal serial இங்கே எல்லாம் ஒன்றா உட்காந்து பிரியாணி சாப்பிட்றாங்க. அதுவும் ஆதி அறிவு நல்லா வையுமா அள்ளி கதிரு நல்லா சாப்பிட்றா. இப்போ தான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. எவ்வளோ பிரச்சனை இதுக்கப்புறம் அறிவு நான் நினச்ச மாதிரி கல்யாணம் நல்லபடியாக நடந்துடும் ராசா. அதனால் எல்லாம் நல்லா சாப்பிடுங்க. எங்கம்மா உன் தங்கச்சி கூப்பிடு, இந்த வீட்டு மருமகளை கூப்பிட்டு சாப்பிட சொல்லு. அன்பு வா அன்பு வந்து உட்காந்து சாப்பிடு வா. இல்லைக்கா நான் அப்புறம் சாப்பிட்றேன். ஏம்மா தயங்குற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இனிமேல் இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் நடக்காது, புரியுதா? வா வந்து உட்காந்து சாப்பிடு வா அப்படின்னு சொல்ல அப்போ தான் தர்ஷன் வரான். அந்தா தர்ஷன் வந்துட்டால, தர்ஷா வாடா வந்து உட்காந்து சாப்பிடு வா. இல்லைப்பா எனக்கு பசிக்கலை. ஏன் இப்படி கூச்சப்படுறீங்க, வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு அன்பு சொல்ல தர்ஷன் உடனே நான் தான் வேண்டான்னு சொல்கிறேன்ல. உடனே அறிவு, ஏன் மாப்பிள்ள ஏன் இப்போ அன்புகிட்ட மூஞ்ச காட்டுறீங்க? அவள் என்ன சொல்லிட்டா? சாப்பிட்றதானே சொன்னா, அதுக்கேன் இப்படி பண்ணுறீங்க? வாங்க வந்து சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லுவோம். நம்ம தர்ஷன் அப்படி நிற்கிறான். உடனே நம்ம குணசேகரன் சொல்கிறாரு, விடுங்க, அவன் இப்போ என்ன பண்ணிட போகிறான், அவன் எங்கேயும் போக முடியாது, இங்கே தான் இருக்க போகிறான். அவனுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும், அதுக்கு என்ன பண்ண முடியும்? தர்ஷா உன் மனசு கஷ்டப்படாமல் இருக்கணும், நீ சந்தோஷமாக இருக்கணும்னா மேலே போடா, உன் ஆத்தாக்காரி இருக்கா, அவள்கிட்ட போய் பேசு, அவள்கிட்ட உட்காந்து பேசுனா உன் மனசு நிம்மதியாயிட போகுது, உன் ஆத்தாக்காரி சித்திக்காரிட்டெலாம் போய் பேசுடா போடா அப்படின்னு ஆதி குணசேகரன் சொல்ல அறிவு ஒன்று, என்னமாம்மா இப்படி சொல்கிறீங்க? அறிவு நான் தான் சொல்லிட்டேன்ல, குணசேகரன் வாக்கு கொடுத்த மாதிரி இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால தர்ஷன் என்னவான்னு பண்ணட்டும், நான் சொல்கிறது புரியுதா உனக்கு? நல்லாவே புரியுது மாமா. அதனால தர்ஷா நீ போப்பா, போய் உன் ஆத்தாக்கார்ட்ட சித்திக்காட்டெலாம் மடியில் படுத்து அவளுங்க கொடுக்குற மயக்கத்தை ஏற்றுக்கப்போ, அப்போ தான் நீனு அதுக்கேற்ற மாதிரி மண்டே மண்டி ஆட்ட முடியும். விடுங்க, அவன் என்ன வேணாலும் பண்ணட்டும், அவளுங்களும் என்ன வேணாலும் பண்ணட்டும், எவ எது பண்ணாலும் சரி, இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே நாம் நினச்ச மாதிரி தான் இந்த கல்யாணம் நடக்கும். அறிவு ஏற்கனவே ஜோசியர் தான் சொல்லிட்டார்ல, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள உயிர் பலி கொடுக்கணும், அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? உயிர் பலி யாருன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு, காவை கொடுத்துருவோம், காவை கொடுத்துட்டு இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிச்சிருவோம், அதனால் யாரும் ஒன்றும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு ஆதி குணசேகரன் சந்தோஷமாக சாப்பிட்றாரு. ஏன்னா பார்கவியை வீட்டை விட்டு அனுப்பிட்டோம் அப்படின்னு. தர்ஷன் மாடிக்கு போகிறான். இங்கே எல்லாரும் ஒரு பக்கம் மூலையில் உட்காந்துருக்காங்க. நம்ம ஈஸ்வரி தர்ஷனை பார்த்துட்டு அமைதியாக எழுந்து நிற்கிறாங்க. தர்ஷனா கிட்ட போயிட்டு, அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் பண்ண தப்பு தாம்மா, ஏதோ ஆர்வ குளரில் நான் அப்படி பண்ணிட்டேம்மா. பார்கவி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறான்னு தெரிஞ்சதும் அவள்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கணும், உன்னை காலம் ஃபுல்லாக இனிமேல் கஷ்டப்படாமல் பத்திரமா வச்சுக்க போகிறேன் அப்படின்னு அவள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் தாம்மா நான் அங்கே போனேன். ஆனால் நான் பண்ணது எவ்வளோ பெரிய முட்டாள்தனங்கிறத இப்போ புரிஞ்சிட்டேம்மா. நான் ஒவ்வொரு வாட்டி தப்பு பண்ணிகிட்டே தாம்மா இருக்கேன். நான் பண்ணுற தப்பு தப்பு எல்லா தப்பும் சேர்ந்து என்னை சுற்றி இருக்க எல்லாரையும் எவ்வளோ கஷ்டப்படுத்துதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா. என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னை வேணா அடிங்கம்மா, என்னை அடித்து கொன்றுங்கம்மா இல்லைண்ணா அப்படின்னு தர்ஷன் அழுகவும் ஈஸ்வரனே, என்ன தர்ஷா நீ வந்து இப்படி அழுதா எல்லாம் சரியாயிடுமா? ஆரம்பத்துலேருந்து நீ பண்ணுற எல்லா தப்பையும் பண்ணிட்டு கடைசி நேரத்தில் வந்து நான் தெரியாமல் பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சுங்கன்னு சொன்னா எல்லாம் சரியாயிடுமாப்பா சொல்லு.
நீ மட்டும் அவசரப்படாமல் இருந்தனா பார்கவி இங்கேயே இருந்திருப்பா. நான் ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு பார்கவியை கல்யாணம் பண்ணி வச்சுருப்பேன். ஆனால் இன்னைக்கு நீ பண்ண சின்ன தப்பால் பார்கவி இந்த வீட்டை விட்டே போயிட்டா. இனிமே உங்கள் அப்பா மீறி எப்படி நாங்கள் அந்த பார்கவி உன் கூட சேர்த்து வைக்க போறோன்னு எனக்கே தெரியலப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, தர்ஷன் ஒன்று, அம்மா பார்கவி மட்டும் என் வாழ்க்கை இல்லைன்னா கண்டிப்பாக நான் வாழவே மாட்டேம்மா. நான் அதை விட சாகிறது எவ்வளோ மேலுமா, என்ன நீங்களே உன் கையால் கொன்னுடுங்கம்மா அப்படின்னு தர்ஷன் தலையில் அடிச்சுட்டு அழுகுறான். ஜனனி உடனே வந்துட்டு, தர்ஷா இப்போ எதுக்கு அழுகுற நீ? இல்லை எதுக்கு அழுகுறன்னு சொல்ல, இப்போ என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலை, பார்கவி இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, அவ்வளோதானே, வேறு எதுவும் ஆகலையே. பார்கவி உனக்கு கல்யாணம் பண்ணி தரமாட்டேன்னு யாரோ சொன்னமா என்ன? தர்ஷா எது நடந்தாலும் அதை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும்டா. இப்போ என்ன, பார்கவி இதே வீட்டில் இருந்தால் கூட பார்கவி இங்கேருந்து அழைச்சிட்டு போகும்போது கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் பார்கவி எங்கே போகிறா என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போது பார்கவி வெளியே போயிட்டா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா பார்கவி வெளியே என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ கூட நம்ம நினச்சா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பார்கவி வர சொன்னால் கண்டிப்பாக ஜீவானந்தம் பார்கவி அழைச்சிட்டு அங்கே வந்துடுவார். நாம் போனால் கண்டிப்பாக ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்டா. அதனால் பார்கவி இப்போ சேஃபாக தான் இருக்கா. அவள் ஜீவானந்தம் சார் கூட இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. தர்ஷா நீ வந்து மனசு தளர விடாத, நீ நம்பிக்கையோடு இரு, எங்களுக்கு அது போதும். கண்டிப்பாக நாங்கள் உனக்கு அந்த பார்கவியை கல்யாணம் பண்ணி வைப்போம். உங்கள் அப்பாவும் உங்கள் சித்தப்பாவும் பண்ண எல்லா கொடுமைக்கும் அந்த பார்கவி மூலயமா நாம் எல்லாருக்கும் சரியான தண்டனையை வாங்கி தரலாம் தர்ஷா. அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் அதுவே போதும் தர்ஷா அப்படின்னு ஜனனி சொல்கிறாங்க. தர்ஷா உடனே மன்னிச்சு சித்தி, நான் தெரியாமல் பண்ணிட்டு சித்தி அப்படின்னு அழுகிறான். இதை நம்ம அன்பு மாடி வெளியேன்னு காதில் வாங்கிடுறாங்க. ஓ அப்படின்னா தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் இவங்க கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களா வீட்டு அப்படின்னு கீழே ஓடி வந்து, அக்கா அக்கா அந்த தர்ஷன் மேலே போய் என்ன பேசினா தெரியுமா? என்னாச்சு அன்பு, என்ன பேசினா? அவங்க எல்லாம் சேர்ந்து தர்ஷனுக்கு அந்த பார்கவியை எப்படியும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களாம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்கக்கா, அப்படின்னா என்னால் தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்க முடியாதா அப்படின்னு கேட்க உடனே அறிவுக்கரசி, பார்த்தீங்களா மாமா அவளுங்க என்ன பிளான் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? நீங்கள் தான் சொன்னீங்க அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. ஆனால் அவளுங்க சும்மா இருக்க மாட்டாளுங்க மாமா, கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாளுங்க. இந்த பார்கவி எப்படியாவது கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எவ்வளோ திட்டம் போகிறானுங்க பார்த்தியா? சோறு திங்கிறது இங்கே, ஆனால் விசுவாசத்தை நமக்கு எதிராளி காட்டுறாளுங்க. என்ன பண்ணுறது மாமா இப்போ? அறிவு, நான் தான் சொல்கிறேன்ல, அந்த பார்கவி இங்கே இருக்க வரைக்கும் தான் நமக்கு பிரச்சனை. ஏன்னா பார்கவி உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தான் அவளை இங்கே தங்க வச்சாங்க. ஆனால் அந்த பார்கவி இங்கே இருக்க வேணான்னு சொல்லி இப்போது அந்த ஜீவானந்தம் தான் அழைச்சிட்டு போயிட்டான். இதுதான் நமக்கு சரியான சாதகமான வாய்ப்பு. இப்போ அந்த பார்கவிக்கு எது நடந்தாலும் கண்டிப்பாக அதுக்கு பதில் அந்த ஜீவானந்தம் தான் சொல்லி ஆகணும். அதனால் நாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த பார்கவியை போட்டு தள்ளிட்டோன்னா கண்டிப்பாக இந்த பழியை தூக்கி ஜீவானந்தம் மேலே போட்டுடலாம். அப்புறம் ஒரே கல் ரெண்டு மாங்காய், அந்த பார்கவியால் நமக்கு எந்த தொல்லையும் இருக்காது, ஜீவானந்தமும் உள்ளே போயிடுவான். அதெல்லாம் ஏற்கனவே பிளான் பண்ணிட்டேன். என்ன கதிரு, நம்ம ஆளுங்கள்ட்ட சொல்லிட்டியா? அண்ணே அந்த குரூப்பில் சொல்லியிருக்கானே, அவனுங்க எப்படி இன்னும் 2 நாளுக்குள்ளே அந்த பார்கவி ஜீவானந்தமும் எங்கே போயிருக்காங்க அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி அவங்க 2 பேர் கதையும் முடிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்கண்ணே. அதனால் இன்னும் 2 நாள் தானே, அந்த 2 நாளுக்குள்ளே கண்டிப்பாக அவங்க 2 பேரும் பலி ஆயிடுவாங்கண்ணே. பாத்தியா அறிவு, நீ யோசிக்கிற அளவுக்கு நான் யோசிக்காமல் இருப்பேனா? ஏற்கனவே இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு என்னெல்லாம் பிரச்சனை அப்படின்னு நானும் கதிரும் உட்காந்து பேசிட்டோம் அறிவு. அதனால் அந்த பார்கவியையும் ஜீவானந்தத்தையும் முடிக்கிறதுக்கு நான் ஆளுங்களை அனுப்பிச்சிட்டேன். முடிஞ்சால் 2 பேரையும் போட்டு தள்ளிடுவானுங்க, இல்லைன்னா பார்கவியை மட்டும் போட்டு தள்ளிட்டு அதுக்கு காரணம் இந்த ஜீவானந்தம் தான் அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி உள்ளே போகிறதுக்கான ஏற்பாடையும் பண்ணிட்டேன். அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாத. இந்த ஆதி குணசேகரன் ஒரு வாக்கு கொடுத்துட்டானா அந்த வாக்கை ஜெயிக்காம என்றைக்குமே விட்டதா சரித்திரமே இல்லை. அதனால் நீ வேணால் பார்த்துட்டே இரு. கண்டிப்பாக சொல்கிறேன், தர்ஷனுக்கும் அன்புக்கும் கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைப்பேன். இந்த வீட்டில் இருக்காளுங்களே பொம்பளை ஆளுங்க, அவளுங்க என்ன வேணாலும் திட்டம் போட்டோம், அவளுங்க போகிற திட்டம் எல்லாத்தையும் முறியடிச்சு இந்த கல்யாணத்தை நடத்துகிறேன். அதான் சொல்லியிருக்கானே ஜோசியக்காரன், இந்த கல்யாணம் நடக்கும்போது கண்டிப்பாக உயிர் பலி ஆகும்னு சொல்லிட்டு. அப்படி எவ்வளோ அந்த கல்யாணத்தை நிப்பாட்ட நினைக்கிறாங்களோ அவளுங்க எல்லாரையும் இந்த கல்யாணத்துக்காக நான் காவு கொடுத்துட்றேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். நீங்கள் கல்யாண வேலைகளை மட்டும் அந்த ஏற்பாட்டை மட்டும் நீங்கள் ஒழுங்காக பண்ணால் போதும், கல்யாணம் அதுவாக நடக்கும். அது குறுக்க எவன் வந்தாலும் சரி அவன் காவு கொடுக்கறதுக்கு நான் தயங்க மாட்டேன். என்ன கதிரு? ஆமாண்ணே கண்டிப்பாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு ஆதி குணசேகரன் அறிவுக்கரசிட்ட சொல்கிறாங்க. அறிவுக்கரசியும் போதுமா அன்பு, மாமாயே சொல்லிட்டாரு, கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கும் புள்ள, அதனால் நீ எதை பற்றி யோசிக்காமல் போயிட்டு ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்லி அன்புக்கரசி ரூமுக்கு அனுப்புகிறாங்க. அறிவுக்கரசி எப்படி அந்த கல்யாணத்தை நடத்தி முடிக்கணும், அதுக்கப்புறம் இவங்களுக்கு இருக்க கச்சேரி அப்படின்னு அறிவுக்கரசி ஒரு பக்கம் வீட்டில் இருக்க பொம்பளைங்க மேலே பயங்கர கோவத்தோடு இருக்காங்க. அதே மாதிரி ஆதி குணசேகரன் இவங்க பிளான் போடுறாங்களா பிளானு, இவங்களை இருக்கட்டும், இந்த கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் இந்த 4 பேரில் ஒரு 2 பேராச்சும் காவு கொடுத்துடணும், அப்போ தான் மீதி இருக்கிற 2 பேராச்சும் கொஞ்சம் அடங்கி ஒடுங்கி நம்ம சொல்கிறத கேட்டுட்டு பயந்து இருப்பாளுங்க அப்படின்னு ஆதி குணசேகரன் முடிவு பண்ணுறாரு.